யார் ஒருவர் பரவான தொழுகைகளுக்கு முன்னால் அல்லது பின்னால் பனிரெண்டு வருகிறாரோ அதுலருக்கு முன்னால நான்கு உள்ளது அதே போன்று மகரீபுக்கு பின்னால இரண்டு எட்டு இஷாவுக்கு பின்னால ரெண்டு பத்து ஃபஜிற்கு முன்னால ரெண்டு பனிரெண்டு இதுல லுஹருக்கு முன்னால இரண்டும் தொழலாம் என்று ஹதிஸ் வருகிறது இரண்டு தொழுதால் பத்து இந்த பத்து அல்லது பனிரெண்டு ரகாத்துக்களை ஒருவர் ரெகுலராக தொழுது வந்தால் பயணத்தில் இருந்தால் தொலை தேவை இருந்தால் அவர் பரலான தொழுகைகளை மாத்திரம் தொழுதால் போதும் இந்த ரெகுலரான சுண்ணத்தை தொழ வேண்டிய அவசியம் இல்லை தொழுவது சுண்ணத்தும் அல்ல ஒருவர் ஊரில் இருக்கும் போது இந்த பனிரெண்டையும் தொழுது வந்தால் அவருக்கு சோர்க்கத்தில் ஒரு வீடு கட்டப்படும் இதை கொஞ்சம் தனிமையில் உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க அல்லாவுடைய தூதர் சொல்கிறார்கள் வகையின் அடிப்படையில் சொல்கிறார்கள் இது பொய்யாகரிக்குமா இருக்குமா இதுல நமக்கு சந்தேகம் வர முடியுமா நிச்சயமாக வராது அன்புள்ள சகோதரர்கள் பாருங்க நம்ம நிலைமைய நம்ம பன்னெண்டு சுண்ணத்தை பத்தி பேசிட்டு நம்ம இப்ப பேசுற டாபிக் என்னன்னு கேட்டால் பனிரெண்டு ஆனால் நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு ஐந்து நேர தொழுகையே இல்ல என்னாலும் என்னதான் மனசுல நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோமோ தெரியல இந்த தொழாம வாழ்ற சகோதரர்கள் மனதில் எதை நினைத்து என்ன நினைக்கிறாங்க உண்மையாக அவர்களே ஒரு தரம் மீட்டி பார்க்க வேண்டும் நான் தொழாம வாழ்றேன் நான் என்ன நினைச்சிட்டு இருக்கிறேன் அல்லா இல்லையா குர்வான் ஹதீஸ் பொய்யா மௌத் என்பது பொய்யா கபருடைய வாழ்க்கையை நான் ஈமான் கொள்ளவில்லையா மறுமையிலே அல்லா என்னிடம் முதலாவது கேட்க போகிற கேள்வி தொழுகை தொழுகை என்று சொல்கிறார்களோ சொல்கிறார்களே இது பொய்யா தொழாதவர்களுக்கு அல்லா சக்கர் என்ற நரகத்தை தயார் செய்து வைத்திருக்கிறார் இருக்கிறானே இது பொய்யா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாங்க அவர்களுக்கே அவர்கள் செய்யக்கூடிய அசிங்கம் புரியும் அல்லாஹு எவ்வளவோ நியமத்துகளை தந்திருக்கிறான் சகோதரர்களை அல்லா தந்திருக்கிற நியமத்துகளை என்ன ஆரம்பித்தால் நம்மால் எண்ணி முடிக்க முடியாத அளவு நம்முடைய சொந்த வாழ்க்கையில் அல்லா நிறைய நியமத்துகளை தந்திருக்கிறான் தேவண்ட உட்கார்ந்து பட்டியல் போட்டு பாருங்கள் உங்களோட ரெண்டு கண்ணும் கட்டு போகும்போது கண்ணின் பெருமதி உங்களுக்கு புரியும் உங்களுடைய இரண்டு கிட்னிகளும் பழுதாகும் போது அல்லா தந்திருக்கிற கிட்னியின் பெருமதி உங்களுக்கு புரியும் ஏதாவது ஒரு இடத்தில் எலும்பிலோ சதையிலோ எங்காவது ஒரு இடத்திலே கேன்சர் ஒரு நோய் உண்டாகும் போது அந்த ஆரோக்கியமான நியமத்தின் பெருமதி நமக்கு புரியும் அல்லாஹு தந்திருக்கிற நியமத்துகளை எல்லாம் அனுபவித்துக் கொண்டு ஒரு நண்பன் உங்களிடத்தில் சில உதவிகளை வாங்குகிறான் அந்த நண்பன் ஒரு கட்டத்தில் உங்களுக்கு ஒரு பிரதிபகாரம் செய்ய தவறும் போது நன்றி கட்டவன் நன்றி கட்டவன் என்று அவனையும் நீங்கள் ஒருவனுக்கு ஓட் போடுகிறீர்கள் அந்த ஓட் போட்ட அவன் உங்களுக்கு சேவை செய்யாத போது அவனை நன்றி கட்டவன் என்று திட்டுகிற நீங்கள் உங்களுடைய மனைவியை நன்றி கட்டவன் என்று திட்டுகிற நீங்கள் உங்களுடைய ரப்புக்கு நன்றி உடையவர்களாக இருக்கிறீர்களா கெட்டவர்களாக இருக்கிறீர்கள்

தெரியும் அவர்கள் யார் என்று மனைவியின் மீது களங்கத்தை உண்டாக்கி அந்த கூட்டம் அவர்கள் வெளியூருக்கு போயிருந்த நேரத்தில் அவர்களுக்கு சதி செய்வதற்காக ஒரு பள்ளிவாசலை அமைத்த கூட்டம் யார் அவர்கள் முனாபிக்குகள் இந்த முனாபிக்குகளை பற்றி அல்லா குரானில் சொல்லும் போது அடித்தட்டில் அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார் நரகத்தின் அடித்தட்டில் அதாவது காவிர்களை விட கேவலமானவங்க முனாபிக் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே இந்த முனாபிக்குகளும் ரசூல் சல்லாஹ் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தொழாதவர்கள் நீங்க அந்த முனாபிக்க விட மோசமானவர்களா

போராடுகிற போராளிகளாக பயரிங் நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் தொழ வேண்டும் என்கிற அளவுக்கு இஸ்லாம் தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு சொல்லி இருக்கிறது என்றால் ஏன் நமக்கு புரியவில்லை இந்த சகோதரிகள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் இஸ்லாத்தில் எந்த பங்கும் கிடையாது நீ இஸ்லாம் பேசுறதுக்கு உனக்கு எந்த ரைட்டும் கிடையாது பேசாதே நீ நரகவாதி அவர்களுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் தொழுகையாகும் தொழாத நீ இந்த என் கவலைப்பட வேண்டும் முஸ்லிம்களை பற்றி உனக்கு என்ன அக்கறை முஸ்லிம்கள் பார்த்து கொள்வார்கள் அவர்களை

பெருமானோட கையை பிடித்து முன்னால இழுத்து விட்டார்கள் இமாம செய்யுமாறு மக்கள் அவர்களை தூக்கி கொண்டு செல்கிறார்கள் வீட்டில் வைத்து அவசர சிகிச்சை நடக்கிறது அவசர சிகிச்சை நடந்து கொண்டிருக்கும் போது மயக்கம் அவங்க யாது இல்ல குமரலி அல்லாஹனோர்கள் கண் விழித்து பார்க்கிறார்கள் நிறைய சகாபாக்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த நேரத்திலே முதலாவது கண்ண திறந்த உடனே அமீருல் முக்மினின் ஹலீஃபா ஜனாதிபதி கண்ணை துறக்கிறார் மயக்கத்தில் இருந்து என்ன பேசணும் அவருக்கு என்ன சொல்லணும் இப்னா அப்பா சொல்லி அல்லா பக்கத்தில் இருந்து அவரை பார்த்து சொன்னார்கள் அமீருல் முக்மினே நீங்கள் இன்னும் சுபகு தொலைவில் இல்லை என்றார் முரளி அல்லானவர்கள் நான் இருக்கிற நிலை என்ன டென்ஷன் ஆகல அவங்க கேட்டாங்க மக்கள் தொழுதுட்டாங்களான் கேட்டாங்க கேட்டுட்டு தயமும் செய்து உடம்பில் இருந்து இரத்தம் ஓடக்கூடிய நிலையில் சுபகு தொழுகை நிறைவேற்றி விட்டு சொன்னார்கள் இஸ்லாமி லிமன் தரக்கலா தொழுகையை விட்டவனுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் கிடையாது என்றார் எனவே கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே உங்களை அல்லாஹுக்காக நேசிக்கிறோம் நீங்கள் யார் என்று நமக்கு தெரியாது என்கிற வகையில் வந்திருக்கிறீர்கள் பெரும்பாலானவர்களுக்கும் நம்மை தெரியாது நாம் கலிமாவின் அடிப்படையில் ஒன்றுபட்டவர்கள் உங்களை அல்லாஹுக்காக நேசிக்கிறோம் அந்த நேசத்தின் வெளிப்பாட்டால் சொல்லுகிறோம் நீங்கள் தொழுங்கள் ஒரு ஒரு கஷ்டமான விஷயம் அல்ல சவாலாக எடுங்கள் நீங்கள் அல்லாஹின் மீது தவக்குள் வைத்து அல்லாஹுவை பயந்து அவனை நேசித்து நீங்கள் இந்த தொழுகையை தொழ வேண்டும் என்ற உறுதியான முடிவு எடுப்பீர்களாக இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு அதை இலகுபடுத்துவான் இன்ஷா அதுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்கள் உணர்வு எல்லாம் வெள்ள அல்லாஹு தால தொழுகையை நிலைநாட்டி ருக்கூ செய்யக்கூடியவர்களோடு ருக்கூ செய்து மறுமையிலே அல்லாஹு கு சுயூர் செய்யக்கூடிய பாக்கியத்தை நாம் எல்லோரும் பெறுவதற்கு அவன் தோபி செய்வானாக வா குரு அனில் அம்துல்லாஹ்